வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, welcome to Jeevasri kitchen. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய ஸ்டைலில் நான் வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை எப்பயாச்சும் ஒரு தடவை இந்த மாதிரி நான் செய்வேன். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு லெக் பீஸாக எடுத்திருக்கேன். கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த மசாலா வந்து நான் கறிக்கடையிலே வாங்கிட்டு வந்தேன். இது கூடவே தயிர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவில் வந்து உப்பு இருக்கும். அது கூடவே சாட் மசாலா, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி நல்லா கசக்கி போட்டுக்கோங்க. வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக மிளகுத்தூள், காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுருங்க. எந்த அளவுக்கு வந்து மேரினேட் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி எதில் செஞ்சுருக்கேன்னா, ஆப்ப கடாய் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு தான் கொடுக்கும். ஆப்ப கடாய் சிக்கன் கூட சொல்லலாம். என்ன ஒன்று, இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ். எண்ணெய் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா சிக்கனை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சேன்னா நல்லா ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் நல்லா சுட சுட மழைக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னா பத்து லெக் பீஸ்னாலும் சாப்பிட்றலாம். கலர் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் வந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சுட சுட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டான ரெசிபி, இன்ட்ரெஸ்டான கான்செப்டோட மீட் பண்ணுறேன். பாய்.